ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். எனக்கு நிறைய லோன் போயிட்டு இருக்கு. அந்த லோனை எல்லாத்தையுமே நான் ஒரே லோனாக மாற்றுறோம். நிறைய கடன் இருக்கு, அந்த கடன் எல்லாத்தையுமே ஒரே கடனாக மாற்றுறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த டெப்த் கன்சல்டேஷனை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேங்க்ஸ்ல இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு சில பேங்க்ஸ் நான் பர்டிகுலராக எடுத்து வச்சிருக்கேன். எந்த பேங்க் கொடுக்குறாங்க, என்ன ஆவணங்கள் வச்சு கொடுக்குறாங்க, என்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கேட்குறாங்க, எலிஜிபிலிட்டி டாக்குமெண்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்ற எல்லாவற்றையும் நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் உங்களுக்காக சொல்றேன். நான் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நிறைய பேர் லோன் வாங்கிடுறாங்க, அந்த லோனை கட்ட முடியாமல் இருக்காங்க. சரி, அதனால நம்ம ஏதாவது இந்த டெப்த் கன்சல்டேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல உள்ள போலாமே, அதாவது கடனுக்கு கடன் கொடுப்பது அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இது. ஸோ இதை ஒரு சில யூடியூப் சேனலை நான் பார்த்தேன், அவர்கள் சொன்ன புரிதல் அப்படின்றது சரியா இல்லை. இதை பத்தி தெளிவாக சொல்லிடணும் நம்ம மக்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்றதுனால சும்மா ரேண்டமா ஒரு சில அப்ளிகேஷன்ல சும்மா பேருக்காக இந்த டெப்ட் கன்சல்டேஷன் அப்படின்னு காமிக்கிறாங்க, அதுக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ உண்மையான டெப்ட் கன்சல்டேஷன் என்ன அப்படின்றது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏன்னா நான் ஒரு யூடியூப் சேனல் பார்த்துருந்தேன், தமிழ் ஹிந்தி ரெண்டுலையுமே தான் பார்த்துருந்தேன். என்ன போட்டிருக்காங்கன்னா, இது போல நீங்க அப்ளிகேஷன்லயே வந்துட்டு இந்த ஆப்ஷன் இருக்கு, இந்த அப்ளிகேஷன் இந்த கடனுக்காக இந்த அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது கடன் இருக்குன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்காகவே இந்த லோன் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி டைட்டிலே போட்டிருந்தாங்க. ஸோ யாருன்னு சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல் நிறைய பேர் போய் லோன் சம்மந்தப்பட்டு தேடுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இதில் போய் நீங்கள் எடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றத பரிந்துரை பண்றாரு. அது அப்படின்றது தப்பு தான். தவறான விஷயத்த சொல்லி ஒரு பரிந்துரை பண்றது அப்படின்றது தவறான விஷயம் தான். சரி, ஓகேங்க. அதாவது உண்மை என்னன்றதை சொல்லணும். இப்போ முதல்ல இந்த டெட் கன்சல்டேஷன் அப்படின்றது என்ன, அதாவது வந்துட்டு ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி கொடுக்கணும் அப்படின்னு முதல்ல பாத்திரலாம். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் அப்படின்ற பட்சத்துல முதல்ல நீங்க ஒரு லோன் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, இப்ப எனக்கு வந்துட்டு இப்ப கோட்டக்ல கார் லோன் போயிட்டு இருக்கு, அதை வச்சே பேசுவோமே. கோட்டக்ல கார் லோன் போயிட்டு இருக்கு, அந்த கார் லோனை என்னால அடைக்க முடியல. அப்ப நான் என்ன பண்றேன், வேற ஒரு நிறுவனம் எனக்கு லோன் தர ரெடியா இருக்கிறாங்க, அந்த நிறுவனத்துக்கிட்ட நான் கேட்கறேன். அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஓ அப்படியா, அப்ப நீங்க கோட்டாக் நிறுவனத்துல அங்க போயிட்டு நீங்க அவங்கள்ட்ட டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்க அதை கொடுங்க, எவ்வளவு உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது, எவ்வளவு உங்களுக்கு வந்துட்டு அதாவது டோட்டலா அவுட்ஸ்டாண்டிங் எவ்வளவு இருக்கு அப்படின்றத நீங்க ஒரு லெட்டர் மூலியமா வாங்கிட்டு வாங்க, அதாவது க்ளோசிங் லெட்டர் வாங்கிட்டு வாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, இது இன்னும் இன்டெப்தா நமக்கு புரியுற மாதிரி சொல்ல போனோம்னா, நமக்கு அதாவது ஃபோர் க்ளோஷர் லெட்டர்னு சொல்லுவாங்க. பிஃபோராகவே நம்ம க்ளோஸ் பண்றது, நான் க்ளோஸ் பண்ணலைங்க, அந்த மாதிரி அந்த ஃபோர் க்ளோஷர் லெட்டரை நீங்க போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லெட்டரை வாங்கிட்டு வந்து இவங்கள்ட்ட கொடுக்கணும். அந்த லெட்டரை இவங்கள்ட்ட கொடுத்த உடனே இவங்க என்ன செய்வாங்கன்னா, அதை செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓ இவ்வளோ இருக்கா, ஓகே சரி ஓகே, உங்களுடைய சேலரி எவ்வளோ, அந்த டீட்டெயிலாம் கொண்டு வாங்க, அதை கொடுங்க, அதை வச்சு கணக்கு போடுவாங்க. ஓ ஓகே இவ்வளோ இருக்கா, சரி ஓகே, உங்களுக்கு வேற என்ன கடன் இருக்கு அதையும் எடுத்துட்டு வாங்க, அதுலேயும் ரிக்வஸ்ட் வாங்கிட்டு வாங்க. பைக் லோனா, பைக் லோனில் போயிட்டு வந்துட்டு எல்என்டியில் போயிட்டு அந்த லெட்டர் வாங்கிட்டு வாங்க, சரி ஓகே அதை போடு, ஓ இவ்வளோ இருக்கா, இப்போ மொத்தம் இவ்வளோ டென்யூ டேட் இவ்வளோ வரும். அப்போ ஆக மொத்தம் கணக்கு போட்டு பார்த்தா இவங்களுக்கு மாதம் இவங்க இப்போ இதில் கடன் கட்டிட்டு இருக்காங்களே, இப்போ அந்த கடன் வந்துட்டு மாதம் இவங்க ஒரு 25,000 30,000 கட்டுறாங்கன்னா, அப்போ இவங்களுக்கு ஒரு 20,000த்துல டென்யூ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி வட்டியை கொஞ்சம் அப்படியே போட்டு விட்டு இவங்களுக்கு கிட்டத்தட்ட நம்ம இதை ஒரு பெரிய தொகையாக கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு வைப்பாங்க. இங்கே லேட்டாக கட்டுவீங்க, ஆனால் உங்களுக்கு டெய்லி மாதம் கட்டக்கூடிய சுமை அப்படின்றது குறையும். ஸோ இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப வருஷமா ஒரு கடனை அடைக்காம வச்சிருந்து அந்த கடனை அடைக்கிறதுக்கு கடன் தருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் கிடையாது. இது எல்லாமே இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் இதில் சொல்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு லோன் எடுத்திருக்கீங்க, ஒரு 5-6 லோன் எனக்கு போயிட்டு இருந்துச்சு. முதல்ல கார் லோனு, பைக் லோனு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குழு லோன் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் தனியாக தனிநபர் கடன் எடுத்திருந்தேன். அப்புறம் ரிங் அப்ளிகேஷன் மொத்தம் 5 லோன் போயிட்டு இருந்துச்சு. இந்த 5 லோனும் எனக்கு ஒரே நாள்லயே எனக்கு டென்யூ டேட் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓ கொசுவா இவ்வளோ பெருசு இருக்குதுங்க, போயிடுச்சு. அந்த 5 லோனுமே வந்துட்டு எனக்கு கரெக்டான டைம்ல வந்துருமா கேட்டீங்கன்னா வராது. அது என்னமே ஒரு 3ஆம் தேதி ஒன்று, 2ஆம் தேதி ஒன்று, 1ஆம் தேதி ஒன்று, இந்த மாதிரி தான் வரும். 10ஆம் தேதி ஒன்று வரும், எனக்கு 9ஆம் தேதி வந்து ரிங் அப்ளிகேஷன் வரும், இப்படி தான் வரும். இப்போ என்னால் ஒவ்வொரு டைமும் அதை அலைன்மெண்ட் பண்ணி, ஸோ இந்த டைமில் பணம் போடணும், இந்த டைமில் பணம் எடுக்கணும், இல்லை எல்லாத்துக்கும் சேர்த்து பணத்தை இதில் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி என்னால் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு வேலை இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணக்குள்ள தான் அது தெரியும். ஓ ஆமாம்ல, அன்னைக்கு வேணா VD தமிழ்ல சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. ஹேண்டில் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். வாய் வார்த்தையாக சொன்னோம்னா வாங்கின கடனை கரெக்டாக அக்கௌண்ட்ல போகிறது உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். தெரியும், ஒரு மாதம் தெரியும், 2 மாதம் தெரியும், 3 மாதம் தெரியும். அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு அந்த ப்ரெஷரு நம்ம போட்டுட்டோமா போடலையோ அந்த ஒரு எண்ணத்திலே போய்கிட்டே இருக்கும். சரி ஓகேங்க, இப்போ இப்படி வந்துட்டு போயிட்டு இருக்குங்களா? ஸோ இந்த ரீசன் அப்படின்றதுனால தான் இதை என்ன செஞ்சாங்கன்னா, சரி ஓகே நீங்க ஏங்க மொத்த கடனா போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க, நாங்கள் என்ன பண்றோம் உங்க மொத்த கடனையும் அடிக்கிறோம். ஏன்னா அந்த கெப்பாசிட்டி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த மொத்த லோன் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த மொத்த லோனையும் ஆட் பண்ணுவோம். மொத்த லோனையும் ஆட் பண்ணி ஒரே லோனாக நாங்களும் கொடுக்குறோம். நீங்கள் வந்துட்டு இந்த 5 இடத்துல இருந்துமே NOC letter, அதாவது வந்துட்டு ஃபோர்க்ளோஷர் லெட்டர், ரிக்வஸ்ட் லெட்டர் வாங்கிட்டு வாங்க. நாங்கள் வச்சு அதை வச்சு நாங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டு எங்களுக்கு தகுந்த மாதிரி கால்குலேஷன் போட்டு அந்த கடன் எல்லாத்தையுமே அடைச்சி நீங்கள் எங்ககிட்ட மட்டும் கடனை கட்டிட்டு வாங்க அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக தான் இது. அப்புறம் இன்னொரு கான்செப்ட் அப்படின்றது இருக்குது. ஒரு Debt Consultation அப்படின்றது, இப்போ உங்களுக்கு வந்துட்டு லோன் கட்ட முடியல, இத்தனை லோன் போயிட்டு இருக்கு, என்னால் இது பண்ண முடியல, அது பண்ண முடியலன்னா லீகலாக என்ன செய்யலாம், லீகல் மூலியமா உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, அதாவது இப்போ என்னால் இப்போ கட்ட முடியாதுங்க, இல்லைன்னா இதில் வட்டி கொஞ்சம் குறைக்கணுங்க, இல்லைன்னா வந்துட்டு இதில் ஏதாவது பண்ணி நான் அந்த பணத்தை கிளியர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க. அதாவது வந்து லீகல் அட்வைசர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. நம்மளாம் லீகல் அட்வைசர் கிடையாது. ஸோ நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ ஒரு சிலர் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுக்கணுன்ட்டாங்க, கம்பல்சரி கொடுத்தே ஆகணும், அது நல்லது தான். ஸோ இதுதான் இந்த யூடியூப்ல வந்துட்டு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுக்கலைன்னா அது வந்துட்டு அங்கீகரிக்கப்படாதவங்கன்னு நினச்சிப்பாங்க. அங்கீகரிக்கப்பட்டவங்க அப்படின்றதுக்கு வந்துட்டு ஸோ இதெல்லாம் கம்பல்சரி கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எப்பவுமே கொடுத்துடணும். I'm not a legal advisor அப்படின்றத சொல்லிடணும். ஸோ நான் இந்த ஃபீல்டில் 8 வருஷத்துக்கு மேலே இருக்கிற அதனுடைய அனுபவம் தான். நீங்கள் ஆல்ரெடி ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்ட்ரோவிலையும் அவுட்ரோவிலையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி ஓகேங்க. இது போல வந்துட்டு இந்த காரணங்களுக்காக தான் இதுதான் அந்த Debt Consultation அப்படின்றது. ஸோ உங்களுக்கு இதை ஒரு லீகலாக அட்வைஸ் பண்ணுறது, இதை எப்படி நீங்கள் லீகலாக அணுகணும், சட்டப்பூர்வமாக எப்படி இதுக்குள்ளே போகணும் அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்கிறதுக்கு, எனக்கு இதில் இந்த பிரச்சனை இருக்குது, அதில் இந்த பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு விஷயம் அப்படின்றது கொண்டு வந்தாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் வீட்டு வாடகை கட்டலையா, அதில் கடன் அதிகமாக இருக்கா, இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கீங்களா, அங்கே கடன் வாங்கியிருக்கீங்களா, இங்கே கடன் வாங்கியிருக்கீங்களா, அந்த அப்ளிகேஷன் இந்த அப்ளிகேஷன் அது இது வாங்கி பல வருடங்கள் கட்டாமல் இருக்கிறீங்களா, அப்போ வாங்க நாங்கள் உங்களுக்கு லோன் தரோம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த ஒரு சில சேனல்ல எல்லாம் சொல்றாங்க. நம்ம தமிழ்லையாவது பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு பேசுறாங்க, ஓரளவுக்கு மனசாட்சியோடு நடந்துக்கிறாங்க. அதுவும் டவுட்டுங்க, நீங்க அங்க போய் கேட்டாதான் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க, ஒரு இக்கு வச்சு விட்டுறாங்க. ஆனா இந்த ஹிந்திலலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதர் லாங்குவேஜ் எல்லாம் நான் பார்க்கும்போது சார் வாங்க போங்க உங்களுக்கு கடனே இல்லை அப்படின்றானுங்க. என்னவோ சரி ஓகே, இது இப்படிதாங்க போயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் நீங்க இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சு தெரிஞ்சு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. இது முழுக்க முழுக்க இது எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்துட்டு கட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கட்டிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தான் இது வந்துட்டு ஹெல்ப் பண்ணுது. இல்லை கட்டவே முடியல என்னால் வந்துட்டு நான் 3-4 மாதம் தள்ளி போட்டுட்டேன் நான், இந்த மாதிரி இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் இல்லை. நான் பார்த்த வரைக்கும் தேடி பார்த்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஸோ கடன் அடிக்க அதுக்கு எலிஜிபிலிட்டி கிட்டேரியா அப்படின்றத எடுத்து வச்சிருக்கிறேன், அதை பார்க்கலாம். இப்போ முதல்ல யார் தருவாங்க அப்படின்றது ஒரு பார்வை பார்த்துடலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இணையதளத்தில் செக் பண்ண வரைக்கும் தான் சொல்கிறேன். ஸோ இதில் இண்டஸ்இண்ட் பேங்க்கு, கோட்டக் பேங்க்கு, அதுக்கப்புறம் IDFC first bank, இது எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி டெட் கன்சல்டேஷன் திட்டம் மூலிமா வந்துட்டு லோன் வழங்குறாங்க. ஒரு உதாரணம் அப்படின்றது தான் இது எல்லாமே. அதுக்கு அடுத்தது இது வேற என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, அதையும் வேற நான் சொல்லிட்டேன் நான். என்ன ஆவணங்கள் அப்படின்றது KYC ஆவணங்கள் கேட்பாங்க, முகவரி சான்றிதழ், அப்புறம் இதுக்கு முன்னாடி லோன் எடுத்த க்ளோசிங்க்கு அதெல்லாம் வந்துட்டு கேட்பாங்க. இது எல்லாமே ஓகே தான். இதுக்கு அடுத்தது இதில் வந்துட்டு நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கண்டிப்பாக இதை கவனிக்கணும். ஒருவேளை நீங்கள் இந்த டெட் கன்சல்டேஷனுக்குள்ள போறீங்கன்னா அப்போ வட்டி விகிதம், இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங், டென்யூர் இதெல்லாமே மாறலாம், ரீபேமெண்ட் ஆப்ஷனும் மாறலாம். ஸோ இது எல்லாமே மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு பிளான் வச்சிருப்பீங்க, ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதுக்குள்ளே தான் வரும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு சிலர் இதனுடைய வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு மாசம் 33,000 கட்டிட்டு இருக்கீங்க, அந்த ஒரு லோனை வந்துட்டு நீங்க பிரிச்சு பிரிச்சு கட்டிட்டு இருக்கீங்க, அதுக்காக போறீங்க. ஸோ இந்த மாதிரி டெட் கன்சல்டேஷனுக்குள்ள ஸோ அந்த கான்செப்ட் லோனுக்கு அவ்வளோ போறீங்க. அப்போ அது வந்துட்டு அந்த 33,000 அமௌண்ட்டுக்கே தான் இவங்களும் வந்துட்டு மாசம் EMI அப்படின்றது போட்டு கொடுக்கறதா வந்து கேள்விப்பட்டேன். ஆனா மொத்தம் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு ஒரே இதோ எங்கள்கிட்ட கட்டுங்க, அந்த 33,000 எங்கள்கிட்ட கட்டிடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. இது நான் வந்துட்டு என் அக்கௌண்ட்ல போட்டு வச்சு கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணாலே போதுமே. எதுக்கு அங்கங்கே ஒரு 5 பேங்க்ல 5 ஃபைனான்ஸில் அலைஞ்சு அவங்கள்ட்ட டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்து, உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்டை கொடுத்து நான் அதுக்கு அலைஞ்சு எதுக்கு? அதுக்கு என் அக்கௌண்ட்ல மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுவேனே. ஓகே, இந்த மாதிரி கேட்டுக்கோங்க. இதெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் கேட்டுக்கோங்க. ஒருவேளை இந்த கான்செப்டுக்குள்ளே போறீங்க அப்படின்னா இதில் நிறைய ஆன்லைன் அப்ளிகேஷன் அது இதுன்னு சொல்லிட்டுலாம் ஒன்று வருது. எனக்கு தெரிஞ்சு அங்கீகரிக்கப்படாத எதையுமே நம்பாதீங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அங்கீகரிக்கப்பட்டதுன்னா அது எப்படி நம்ம கவனிக்கணும், அது எப்படி நம்ம பார்த்து உள்ளே போகணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நல்ல லீகல் அட்வைசர் அணுகி இந்த மாதிரி பெரிய தொகையாக இருக்குது, இதுக்கு யாராவது லோன் தருவாங்களா, நீங்கள் இருந்து செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசுனீங்கனாலே ஃபர்தராக அவங்க செக் பண்ணி உங்களுக்கு லீகலாக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. தயவு செய்து ஆன்லைனில் கால் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது, அதெல்லாம் எதையும் நம்பாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி கும்பல் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே காய்ஸ், நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் லோன், EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.